கனடாவின் டொரண்டோ, நயாகரா பகுதி மற்றும் யார்க் பிராந்தியத்தில் உள்ள நுளம்புகளுக்கு சமீபத்தில் மேற்கு நைல் வைரஸ் தொற்று இருப்பது கண்டறியப்பட்டது. இந்த ஆண்டு ஒன்டாரியோவில் மனிதர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றாலும் இந்த வைரஸ் கடுமையான நோயை ஏற்படுத்தும் என்று சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோருக்கு எந்த அறிகுறியும் இல்லை. ஆனால் லேசான காய்ச்சல், தலைவலி, உடல்வலி மற்றும் சிரங்கு போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். வயதானவர்கள் அல்லது பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு உள்ளவர்களுக்கு கடுமையான அறிகுறிகள் ஏற்படலாம். இதில் அதிக காய்ச்சல், குழப்பம், தசை பலவீனம் அல்லது பக்கவாதம் போன்ற அறிகுறிகளும் அடங்கும். இந்த வைரஸ் நுளம்பு கடித்தால் மனிதர்களுக்கு பரவுமே அன்றி ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரவாது. காகங்கள் போன்ற பறவைகளிடமிருந்து நுளம்புகள் இந்த வைரஸை பெறுகின்றன. இந்த காகங்களை பார்ப்பது அந்த பகுதியில் மேற்கு நைல் பரவியமைக்கான அறிகுறியாக இருக்கலாம். மேற்கு நைலுக்கு தடுப்பூசி அல்லது குறிப்பிடத்தக்க சிகிச்சை எதுவும் இல்லை. கடுமையான பாதிப்புகளுக்கு மருத்துவமனை பராமரிப்பு தேவைப்படலாம். இவ்வாறான நிலையில் குணமடைய சில மாதங்கள் ஆகலாம். உங்களை பாதுகாத்துக் கொள்ள நீங்கள் வீட்டை சுற்றியுள்ள நுளம்பு பெருக்கம் கூடிய நீர் தேங்கும் இடங்களை சுத்தப்படுத்துங்கள். அதிகாலை, மாலை மற்றும் இரவில் நுளம்புகள் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும் என்பதால் ஆடைகளை அணிவது மற்றும் டீட் போன்ற விரட்டிகளை பயன்படுத்துவது பரிந்துரைக்கப்படுகிறது. உங்கள் வீட்டின் ஜன்னல்கள் மற்றும் கதவுகளில் கொசுக்கள் வராமல் இருக்க சரியான திரைகள் போடப்பட்டிருப்பதை உறுதிப்படுத்துங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒன்டாரியோவில் அறுபத்தோரு வழக்குகள் பதிவாகின. டொரண்டோவில் இருபத்தி இரண்டு வழக்குகள் பதிவாகின. குறிப்பாக கோடை மாதங்களில் நுளம்புகள் அதிகமாக இருக்கும் போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு சுகாதார அதிகாரிகள் தொடர்ந்து மக்களை வலியுறுத்துகின்றனர்.